Hi friends, welcome to Yusha family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் இருக்க இடத்துலேருந்து கிளம்பி அவங்க ரெகுலராக க்ராசரி வாங்குகிற ஷாப், பஸ் ஸ்டாண்ட், அப்புறம் ரோட் சைட் பில்டிங்ஸ்னு ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் Singapore போய் பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. டெய்லியுமே அங்கே எல்லாம் எப்படி இருக்குது, கடை எந்த மாதிரி இருக்கும், பஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்கும் நான் கேட்டுகிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம ஊர்லேயே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயாச்சுன்னா எல்லாம் எந்த மாதிரி இருக்குது, என்னென்ன இருக்குது, ஸ்பெஷல் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருப்போம் இல்லையா. இங்கே வேறு கண்ட்ரியே போயிருக்காங்கன்னும் போது அங்கே எல்லாமே இங்கே மாதிரி தான் இருக்கா, இல்லை அங்கே ஏதாவது ஸ்பெஷலாக வேறு மாதிரி இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்கிறதுனால எப்படி இருக்குன்ட்டு வீடியோவே பார்த்து தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அனுப்பியிருக்காரு. ஸோ என்னோட சேர்த்து நீங்களும் கம்ப்ளீட்டாக இந்த டென் மினிட்ஸ் ஒரு ட்ராவலிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவோட பஸ் ஸ்டாண்ட். ஆக்சுவலாக அங்கே வந்து பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிறதுல எம்ஆர்டின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே வந்து எந்த பஸ்லையுமே வந்து கண்டக்டர்ஸ் எல்லாம் இருக்க மாட்டாங்களாம். எம்ஆர்டி கார்டுன்னு சொல்லி எல்லாருமே வச்சுருக்காங்க. ஸோ அது கொண்டு போய் ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக பஸ்ஸில் ஏறிட்டு இறங்கும் போது ஒரு ஒரு சீட்டுக்குமே வந்து ஒரு பட்டன் இருக்குங்களாம். ஸோ நம்ம அதை அழுத்தும் போது டிரைவருக்கு ஐடென்டிஃபை ஆகிட்டு அந்த ஸ்டாப்பில் கரெக்டாக நிப்பாட்டுவாங்க. ஸோ நம்ம வந்து இறங்கிடலாம். அந்த மாதிரி தான் எங்கள் பஸ் எல்லாமே யூஸ் பண்ணணும்னு சொல்லி சொன்னார். நான்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எந்த பஸ்ஸில் ஏறினாலும் கண்டக்டர்கிட்ட போய் ஃபஸ்ட்டு இது அந்த ஊருக்கு போகுமா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஏறுவேன். பஸ்ஸில் பேர் எழுதியிருந்தாலும் பஸ்ஸோட நம்பர் கன்ஃபார்மாக தெரிஞ்சால் கூட கேட்டுட்டு ஏறினா தான் ஒரு நிம்மதியாக இருக்கும். பஸ்ஸில் மட்டும் இல்லைங்க, ட்ரெயினில் கூட. ட்ரெயினில் நம்பர் பார்த்து சீட் நம்பர் எல்லாம் பார்த்து வச்சிருவேன் லக்கேஜ் எல்லாம். அதுக்கப்புறம் கீழே இறங்கி அந்த சைடில் யாராவது ஒரு போலீஸ்காரர் வந்தாருன்னா இது இந்த ட்ரெயின் தானே அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டு தாங்க அப்பாடான்னு போய் உட்காருவேன். நான் பண்ணுற மாதிரி நீங்களும் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே ஃபியூச்சரில் இந்தியா இந்த மாதிரி மாறிடுச்சுன்னா என்ன பண்ணலான்னு ஒரு ஐடியாவும் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு உடனே என் ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணி என்னங்க ரோடெல்லாம் இவ்வளோ க்ளீனாக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே அவர் தினம் ஒரு வாட்டி வீடை கூட்டுனாவே நீ அவ்வளோ கஷ்டப்படுறியே, இங்கே பார் ரோடெல்லாம் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்றாரு, இது உனக்கு தேவையா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அவர் தொட்டியில் வைக்கிற செடியே தினமும் தண்ணி ஊற்றி மெயின்டைன் பண்ணுனா பண்ண மாட்டேங்கிற, இங்கே பார் ரோடெல்லாம் இவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்க எல்லா மரத்தையும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இல்லாட்டி மாதத்துக்கு ஒரு வாட்டின்ட்டு நீட்டாக கட் பண்ணி ரோட்டில் போகிற வண்டிங்களுக்கெல்லாம் இடைஞ்சல் இல்லாமல் மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னார். உண்மையாகவே அங்கே எல்லாமே அவர் சொன்ன மாதிரி தாங்க இருக்குது. டெய்லி மழை பெய்யுதுன்னு சொல்கிறார். ஆனால் ரோட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணியோ இல்லை மண்ணோ இல்லை சேரோ எதுவுமே கிடையாது. மரத்தையும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அது இஷ்டத்துக்கு வளர்ந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே ஷேப்பாக நீட்டாக கட் பண்ணி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சம்மர் சீசன், ஆனால் ஒரு மரம் கூட காஞ்ச மாதிரி இல்லைங்க. அந்த அளவுக்கு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நேரமாக வண்டி உள்ளுக்குள்ளே போயிட்டே இருக்கு. சைடில் ஒரு கடை கூட இது வரைக்கும் பார்க்கவே இல்லைங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டாச்சுன்னா கடையா எதுக்குன்னு சொல்லி கேட்டார். ஏங்க நம்ம ஊரில் பிரிட்ஜுக்கு நடுவில் கொஞ்சமாக கேப் இருந்தாவே ரெண்டு சைடும் கடையை போட்டு உட்காந்துருவாங்களே, இங்கே இவ்வளோ பெருசாக இருக்குது, இதில் ஒரு கடை கூட இல்லையே ஏங்கன்னு கேட்டால் ஒரு நிமிஷம் சவுண்டே இல்லைங்க. என்னாச்சுன்னு கேட்டாச்சுன்னா ஒன்றும் இல்லைன்னாரு. அவர் ஒன்றும் இல்லைன்னு சொன்னதுலேயே இதுக்கான ஆன்சர் என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சுங்க. நேரில் மட்டும் இருந்திருந்தா சாவடி அடிச்சிருப்பாருங்க. இன்னைக்கு என்னவோ நமக்கு வாய் சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு அமைதியாக உக்காந்துட்டேன்.
இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த வரைக்கும் எங்கேயுமே தனி வீடு மாதிரி இல்லையேங்க, எல்லாமே பில்டிங்காகவே இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு மோஸ்ட்டாக இங்கேருந்து தனி வீடே இருக்காது, ஃபுல்லாகவே வந்து அப்பார்ட்மெண்ட் டைப்பில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சிக்னலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்றே இருந்தாங்க. ஏங்க இவ்வளோ நேரம் நிற்கிறீங்க, அங்கே ஏன்னா போலீஸாக இருக்காங்க, கேப் இருந்தால் நகர்ந்து முன்னாடி போகலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டேன். இங்கே பார்த்தாச்சுன்னா போலீஸ் எல்லாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது, எல்லா இடத்துலையும் கேமரா இருக்கும். ஸோ நம்ம ஏதாவது ரூல்ஸ் வந்து மீறினோம்னா டேரெக்டாக நம்ம வண்டி நம்பர் போட்டு என்ன ப்ராப்ளம் என்ன பெனால்ட்டின்னு சொல்லிட்டு ஓனர் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அங்கேருந்து நம்மளை தேடி வந்தாலாம் கட்டுங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லியெல்லாம் கேட்க மாட்டாங்களாங்க. நம்ம ஊரில் எப்படி கரண்ட் பில் கட்டலைன்னா வந்து ஃபியூஸை பிடுங்கிட்டு போயிடுறாங்களோ அந்த மாதிரி தாங்க எல்லாம் முடிஞ்சிருமா. நம்ம ஊர் மாதிரி கிடைக்கிற கேப்லலாம் தூந்து போக முடியாது. இந்த லைனில் பஸ்ஸுனா பஸ், இந்த லைனில் கார்னா காரு, அந்த மாதிரி தான் போக முடியும். இங்கே பாரு டிராஃபிக்கில் நின்றுருந்தா கூட லைனாக தான் போவாங்க, சைடில் கேப் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொன்னாருங்க. ரொம்ப நேரமாக இவரே பெருமையாக பேசிட்டு இருக்காரு, நாமளே ஏதாவது பேசுவோம், நம்ம ஊரில் என்ன பெருமையாக எதுவும் நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. உடனே வந்து நீ எதுவும் சொல்ல வேண்டாம், வீட்டில் ஃபஸ்ட்டு டைமுக்கு உன் வேலையை சரியாக பார்த்தா போதும்னு சொல்லிட்டு என்ன ஆஃப் பண்ணிட்டாருங்க. அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே ஏடிஎம் இருக்க இடத்துக்கு வந்தாச்சுங்க. பணத்தை எடுத்துட்டு கிளம்பலான்னு பார்த்தாச்சுன்னா இப்போதான் நல்லா வெயில் அடிச்சுது. வெளியே போய் பார்த்தா ஃபுல்லாக மழை வந்துட்டு இருக்கு. பயங்கரமாக வெயில் அடிக்குது. திடீர்னு பார்த்தாச்சுன்னா மழை வருது. செமையாக இருக்குல்ல கிளைமேட் அங்கே. வீடியோவில் பார்த்த வரைக்கும் கிராஸ் பண்ணுறதெல்லாம் ஏசி பஸ்ஸாகவே இருக்கே, அங்கெல்லாம் நார்மல் பஸ்ஸே இருக்காதான்னு கேட்டதுக்கு இங்கே எல்லாமே ஏசி பஸ் தான். அது மட்டும் இல்லாமல் எல்லா டைமுக்கும் இங்கே பஸ் இருக்கும். நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆனால் கூட ஒரே ஒரு பேசஞ்சர் இருந்தால் கூட பஸ் கொண்டு போய் விடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா அங்கெல்லாம் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாதாங்க. எந்த டைம் வேணாலும் யார் வேணாலும் எங்கேயும் போகலாம் வரலாமா. நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆனால் கூட ரூமில் தூக்கம் வரலன்னா இறங்கி ரோட்டில் நடப்போம், யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்கிறதெல்லாம் கேட்க கேட்க ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு Singapore போகிறோம், இதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு திரும்பி வரோம். இங்கே பாருங்கள் Singapore இல் பஸ் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குல்ல. எவ்வளோ லென்த்தாக இருக்குது நார்மல் பஸ்ஸை விட. இவ்வளோ லென்த்தாக இருக்குன்றதுனால சீட்டெல்லாம் கசகசன்னு இருக்காதாங்க, ரொம்ப ஸ்பேஷியஸாக கொடுத்துருப்பாங்களாம். இதில் ட்ராவல் பண்ணால் எந்த டயர்டுமே தெரியாது, சூப்பராக இருக்கும்னு சொல்லி சொன்னார். உங்களுக்காக ஒரு நாளைக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற வீடியோவை ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. சரி, இப்படியே எவ்வளோ நேரம் சுற்றுறது, உங்கள் ஏரியாவில் இருக்க க்ரோசரி ஷாப் போகிறதுக்கு இவ்வளோ தூரம் போகிறீங்களா வாரம் வாரம்னு கேட்டதுக்கு, நான் இருக்க ஏரியாலாம் தாண்டி ரொம்ப நேரம் ஆச்சு, நம்ம இப்போ இருக்கிறது லிட்டில் இண்டியா அப்படின்னு சொல்லி சொன்னார். Singapore லயே நமக்கு ரொம்ப ஃபேமஸான பிளேஸ், அது மட்டும் இல்லாமல் தமிழியன்ஸ் அதிகமாக போகிற பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா லிட்டில் இண்டியா தாங்க. ஏன்னா நமக்கு தேவையான நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி திங்ஸ் வேணும்னா அது அங்கே தாங்க கிடைக்கும்.
ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்குது. அது வந்து காளி கோயிலுங்களாம். ஸோ நம்ம ஊரில் நடக்கிற மாதிரி எல்லா ஃபெஸ்டிவலுமே இங்கே ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்களாமா. நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் இந்த கோயிலுக்கு போயாச்சுன்னா ஏ Singapore இல் இருக்கமா இல்லை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கமா நமக்கே டவுட் வர அளவுக்கு சூப்பரான ஃபீலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அங்கே நம்மளுடைய தமிழ் பாரம்பரிய கோயில் எப்படி இருக்குது, எப்படியெல்லாம் பூஜை பண்ணுறாங்கன்னு கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்மளோட கண்டினியூவான அப்டேட்ஸ் பார்க்க மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கேருந்து ஊருக்கு வர ஒரு ஒருத்தருமே கண்டிப்பாக இங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் ஊருக்கு கிளம்புவாங்களாங்க. இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு இல்லைங்க, ஒரு ஒருத்தருமே லட்சக்கணக்கில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்களாமா. அப்போ கண்டிப்பாக Singapore க்கு போனேன்னா ஃபஸ்ட்டு சுற்றி பார்க்க வேண்டிய இடமே இதுதாங்க. இப்போவே ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். வர வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழையாக இருந்தது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையே இல்லை. டைம் ரொம்ப ஆயிடுச்சு. ஸோ நம்ம டேரெக்டாக க்ரோசரி ஷாப்க்கு போயிடலாம். ஃபைனலி அந்த ஏரியாவோட அண்ணாச்சி கடைக்கு வந்தாச்சு. இந்த கடைக்கு தாங்க எவ்ரி வீக்கெண்ட் வந்தாச்சுன்னா பேகை தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க. இவர் மட்டும் இல்லைங்க, அந்த ஏரியாவில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே இந்த கடைக்கு தான் வருவாங்களாமா. Singapore ஐ பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாவுக்குமே அந்தந்த ஏரியாவுக்குன்னு ஒரு இந்தியன் ஷாப் இருக்குமாங்க. அங்கே போயாச்சுன்னா நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா திங்ஸுமே கிடைக்கும். ஸோ மோஸ்ட்டாக அங்கே இருக்க இந்தியன்ஸ் எல்லாமே இந்தியன் ஷாப்பில் போய் தான் தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குவாங்களாம். வாங்க நம்மளும் கடைக்குள்ளே போய் என்னென்ன திங்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் இருக்குன்னு ஒரு விண்டோ ஷாப்பிங் அடிப்போம். வாழைப்பழம் பாருங்கள், நம்ம ஊரில் வச்சுருக்க மாதிரியே தான் வச்சுருக்காங்க. இஞ்சி, பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி எல்லாமே நம்ம ஊரில் பேக் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான். அப்புறம் கத்திரிக்காய், வெண்டைக்காய், கேபேஜ், சொரக்காய், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் கூட இருக்குங்க. நாட்டு தக்காளி, எண்ணெய் எதுவுமே நம்ம ஊருக்கும் அவங்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லைங்க. நம்ம ஊர் பழமுதிர்க்குள்ள நுழைஞ்சா நமக்கு என்ன தெரியுமோ அதே தான் அங்கேயும் இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்ப அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு கிளம்பிட்டாரு. இன்றைக்கி நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா பஸ்ஸில் உக்காந்துக்கிட்டு ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்துட்டே போவோம் இல்லைங்களா, வர இடத்த எல்லாமே அந்த மாதிரி தான். ஸோ நம்ம ஊரில் இறங்கிட்டு ஒரு ஒரு இடமா போய் எப்படி பார்க்குவோம் அப்படிங்கிற மாதிரி இதுக்கப்புறம் ஒரு ஒரு இடமா நம்மளுக்கு கிளியராக வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி Singapore போயிருக்கீங்கன்னா அங்கே போனப்போ ஃபஸ்ட்டு எந்த பிளேஸ், செகண்ட் எந்த பிளேஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் சொல்லுங்கள். அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு வீடியோவோட மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.